வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் துத்தி செடியின் அற்புதமான அசர வைக்கும் மருத்துவ குணங்கள் பற்றி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வச்சு பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. துத்தி இந்த செடியை நம்ம ஊரில் ரோட்டோரங்களில் நிறைய பார்த்துருப்போம். குப்பைகள்லேயும் புதர்கள்லேயும் இந்த செடி நிறைய பார்த்துருப்போம். இந்த செடியில தான் அற்புதமான மருத்துவ குணங்கள் இருக்கு. இது ஒரு சாதாரண செடி கிடையாது, ஒரு மூலிகை செடி. இதனோட பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். துத்தி பாத்தீங்கன்னா ஆயுர்வேதத்துல பரவலா பயன்படுத்தப்படும் ஒரு அற்புதமான மூலிகை. இதனோட இலை, பூ, வேர் என எல்லா பாகங்களுமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது. துத்தியின் மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இது மூல நோய்க்கு ஒரு அற்புதமான மருந்து. துத்தி இலைகள் மூல நோயை குணப்படுத்த உதவுது. இதன் குளிர்ச்சி தன்மை வீக்கத்தை தணித்து மூல நோய் ஏற்பட்டவங்களுக்கு வலியை குறைக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வெள்ளை புள்ளிகள், சொறி சிரங்கு போன்ற தோல் பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு துத்தி ஒரு சிறந்த தீர்வா இருக்குது. துத்தியை தண்ணீர்ல கொதிக்க வச்சு அந்த தண்ணீரால் பாதிக்கப்பட்ட பகுதியை சுத்தம் செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த சிறுநீரக பிரச்சனைகள்லாம் இருக்கும். சிறுநீர் எரிச்சல், சிறுநீரக கற்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு துத்தி சாறு பயனுள்ளதா இருக்குது. துத்தி சாற்றை தேனில் கலந்து குடிப்பதால சிறுநீர் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்மை பிரச்சனைகளுக்கு துத்தி ஒரு அற்புதமான மருந்துன்னு சொல்லலாம். துத்தி இலை பாத்தீங்கன்னா ஆண்மையை அதிகரித்து உடல் வலுவை தருது. துத்தி இலைகளை அரைத்து தேங்காய் எண்ணெயில கலந்து உடல்ல தடவுவது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா துத்தி இலைகள் மலச்சிக்கலை போக்கி செரிமானத்தை மேம்படுத்துது. துத்தி இலைகளை கொண்டு கசாயம் வைத்து குடிப்பது மலச்சிக்கலை கண்டிப்பாக போக்கும். நிறைய பேருக்கு காயங்கள் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். இந்த துத்தி இலைகள் பார்த்தீங்கன்னா காயத்தை ஆற்றுறதுல ஒரு அற்புதமான மருந்தா செயல்படுது. துத்தி இலைகளை அரைத்து காயம் இருக்கிற இடத்துக்கு மேல பத்து போட்டீங்கன்னா போதும், விரைவில் காயங்கள் ஆறிவிடும். மேலும் துத்தி இலைகளை அரைச்சி கண்ணு மேல பத்து போடுறதுனால கண் நோய்கள் எல்லாமே குணமாகும். துத்தி இலைகளை அரைச்சி பல்வலி உள்ள இடத்துல அந்த இடத்துல வச்சீங்கன்னாவே போதும், பல்வலி படிப்படியா குறைஞ்சி போயிடும். துத்தி இலைகளை அரைச்சி நெத்தியில பத்து போட்டீங்கன்னா தலைவலி போன்ற பிரச்சனைகள் எல்லாம் பறந்து போயிடும். சரி, இந்த துத்தியை எப்படிமா பயன்படுத்துவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, துத்தி இலைகளை சாறு எடுத்து நம்ம குடிக்கலாம். மேலும் இந்த துத்தி இலைகளை கொண்டு கசாயம் வச்சும் குடிக்கலாம். துத்தி இலைகளை உலர்த்தி பொடி செஞ்சு பால் அல்லது மோர்ல கலந்தும் குடிக்கலாம். துத்தி இலைகளை அரைச்சி காயங்கள், கண், பல்வலி உள்ள இடங்கள்ல பற்று போடலாம்.
இந்த துத்தி ஒரு சாதாரண செடி கிடையாது. இது ஒரு மகத்தான மூலிகை. இதை எல்லோரும் பயன்படுத்தி பயன்பெற வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.